ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம இன்னொரு சூப்பரான வெயிட் லாஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது முக்கியமாக டின்னருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லது, நல்லாவே வேலை செய்யுங்க. சூப்பரான அதே நேரத்தில் வெயிட் லாஸ்க்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணக்கூடிய கொள்ளு இட்லி எப்படி செய்யலாங்கிறத தாங்க இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க இதை எப்படி பண்ணுறதுங்கிறத வீடியோவில் போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபிக்கு கொள்ளு தாங்க எடுத்திருக்கேன். நான் ஒரு கப் அளவுக்கு கொள்ளு எடுத்திருக்கேன். அதாவது ஒரு 250 கிராம் இருக்குங்க. இதை நம்ம இப்போ ஓவர் நைட் ஊற வைக்க போகிறோம். இதே கப்பில் 1/4 கப் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேங்க. இதையும் சேர்த்து நம்ம ஒன்றாவே ஊற வச்சிடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி ஊற்றி ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே ஊறி வந்துருச்சு. தண்ணியை வடிகட்டிட்டு இப்போ நம்ம இதை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. இது சட்டுன்னு அரைப்பட்டுரும். ஈஸியாக உங்களுக்கு வெயிட் லாஸ் பண்ணணுங்கிறவங்களுக்காக மட்டுமே இதை ப்ரிப்பேர் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், மாவை நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இதை நம்ம பவுலில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ இந்த மாவை நம்ம கல்லுப்பு போட்டு கரைச்சி வச்சுக்கலாங்க. உங்களுக்கு தேவையான கன்சிஸ்டன்சிக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இதை இப்போ நம்ம ஒரு 6லேருந்து 8 மணி நேரம் வரையும் புளிக்க வச்சிடலாங்க. இப்போ பாருங்கள், டின்னருக்கு மாவு நல்லாவே தயாராகிருச்சு. இப்போது நீங்கள் இதை வழக்கம் போல் நார்மலாக இட்லி ஊற்றி வேக வைக்கிற மாதிரியே நம்ம இதை ஊற்றி வேக வச்சுக்கலாங்க. நம்ம பாத்திரத்தில் இட்லி ஊற்றுறதை விட இந்த மாதிரி துணி போட்டு இட்லி ஊற்றுறது உங்களுக்கு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாகவே வரும். இதுக்காகவே நான் தனியாக துணியை கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம ஒரு 10 நிமிஷமாக இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பரான சுவையான ஹெல்த்தியான கொள்ளு இட்லி தயாராகிருச்சு. இது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். இதோட சைடு காம்பினேஷனாக நீங்கள் கொஞ்சம் காரமான கார சட்னி எடுத்துக்கிட்டிங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். இது நீங்கள் 2லேருந்து 3 இட்லி சாப்பிட்டாலே வயிறு ஃபில்லிங்காக இருக்குங்க. ரொம்ப நேரத்துக்கு பசிக்காது. அதனால் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சீக்கிரமே டிஃப்ரெண்ட் தெரியும். வாரத்தில் 2 தடவையாவது இந்த கொள்ளை நம்ம வெயிட் லாஸ்க்கு எடுத்துக்கலாங்க. ஆவியில் வேக வச்ச பொருளை நம்ம டின்னராக எடுத்துக்கும் போது உங்களுக்கு வெயிட் லாஸ் சீக்கிரமே நடக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.